நான் கூட்டத்து நம்ம ஒரு சீதேவி பிள்ளை அங்கே உட்கார்ந்துருக்கிறா. அவ கண் தெரியாத ரெண்டு கண் பார்வையும் பலகீனமானவர்கள் தான். அவ நிறைய காட்சிகள் பார்க்கக்கூடியவர்கள், நிறையா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்துருக்கிறார்கள், விழிப்பிலேயே பார்த்துருக்கிறேன்னு சொல்லுவார்கள். அவர்கள் உண்மையை சொல்லக்கூடியவர்கள். அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட சீதேவியெல்லாம் அங்கே வந்திருக்கிறா. அப்போ அவ ஒரு விஷயத்தை இப்போ சொல்லி காட்டினா என்ன சொன்னாங்கன்னு கேட்டால், அவள்கிட்ட செய்தி போயிருக்குது, இப்படி ஒரு மாநாடு நடத்த போகிறா, அதனால இங்கே முக்கியமான உலமாக்கள் அவங்களாம் கலந்த மாதிரி தெரியல, அதனால் கூட்டங்கள்லாம் வருமோ வராதோ அப்படி இப்படின்னு சொல்லி அவள்கிட்ட செய்தி போன உடனே ரொம்ப கவலையாக உட்காந்துருக்குறா. கவலையாக அவ நிறைய கூட்டங்கள்லாம் வராத, நிறைய உலமாக்கள்லாம் இதை தவிர்த்துருக்கிறாங்களாம, முக்கியமான ஆட்கள்லாம் வரலையாம போகலையாமன்னு சொல்லி அவ வீட்டில் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த நைட்டு தூங்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாதிராயிருக்கிறார்கள். அவர் சொன்னது ஹாதிராயிருக்கிறார்கள். தம்பி என்ன கவலைப்படுறியா, ஏன் கவலைப்படுறியா, கூட்டம் வராது, என்ன கூட்டாஞ்சோரியா ஆக்கி சாப்பிட போறியா அங்க என்ன சொல்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவர்களிடத்துல சொன்ன விஷயம் என்ன, கூட்டாஞ்சோறு ஆக்கியா சாப்பிட்றதுக்காக வேண்டியா கூட்டம் போடுறியா, கூட்டம் வர்றதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க, நாங்கள் வருவோம். எப்படி நாங்கள் வருவோம், கூட்டம் சிறப்பாக இருக்கும், அவுலியாக்கள்லாம் அதில் ஆதரவாகங்கிற நற்செய்தியை சொல்லிட்டு போயிருக்கிறதாக என்ன அந்த சீதேவி சொல்லி காட்டினாங்க. அதனால் அதனால் நம்ம கவலைப்பட வேண்டியதே இல்லை. பெருங்கொண்ட பெருங்கொண்ட நாதாக்கள் எல்லோருடைய வருகையும் இந்த இது வந்து பகதாதினுடைய தென்னகத்தினுடைய பகதாத் ஷெரீப், தென்னகத்தினுடைய பகதாத் ஷெரீப் அவுலியாக்கள் பட்டணம், ஆன்மீக பட்டணம். நிறைய அவுலியாக்கள் பூரா மண்ணு கீழே இருக்கார் இருக்கிறார்கள், மறைந்து விட்டார்கள் என்று நினைத்து கொள்ளாதீர்கள். அவர்கள் நம்மை விடவும் பவர் உள்ளவர்களாக, நம்முடைய பேச்சை கேட்கக்கூடியவர்களாக, நம்முடைய செயல்களை பார்க்கக்கூடியவர்களாக, ஆனந்தம் அடையக்கூடிய நிலையில அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பிள்ளைகள் இப்படி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க நமக்காக வேண்டி, நம்முடைய கொள்கையை நாம் எந்த கொள்கைக்காக வேண்டி இந்த உலகத்தில் பாடுபட்டு தியாகம் செய்திருக்கிறோமோ அப்படிப்பட்ட கொள்கைக்காக வேண்டி நம்முடைய வாரிசுகள் நின்று சாதித்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவனை அவர்களுக்கு எல்லா வகையான பாக்கியங்களையும் கொடு என்று அவர்களுடைய துவா பரக்கத்து நிச்சயமா இருக்கிறது, அவர்களுடைய ஆசீர்வாதம் இருந்து கொண்டிருக்கிறது. யாரும் சோர்வடைய வேண்டியதில்லை. அருமைக்குரியவர்களே, நான் சில முஜர்ரமான சில விஷயங்களை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். இங்கே கேரளாவில் எடப்பாடி எடப்பட்டிங்கிற ஊரில் இருக்கிறா ஒரு பெரிய பெரியவங்க.
செய்தனா அம்பா நாயம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி சொல்லும்போது அவர்கள் அப்தாலில் உள்ளவர்களப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அவர்கள் ஏர்வாடிக்கு நாங்கள் கீழக்கரையில் இமாமத் பணியில் இருக்கும்போது ஏர்வாடி ஷெரீஃபுக்கு அந்த பெரியவங்க வந்தாங்க. அப்போ வந்திருக்கும்போது அவர்களை போய் சந்திக்க போயிருந்தோம். சந்திக்க போயிருக்கும்போது அவள்கிட்ட கேட்குறேன், நான் தான் கேட்டேன், நாயகமே கம்பத்தில் அப்பா நாயகம்னு இருக்கிறாங்களே, அவர்களை பார்த்துருக்கிறீங்களா தெரியுமாங்கிறதுக்காண்டி. அப்போ அப்பா நாயகத்தை நாங்கள்லாம் போய் பார்த்து அடிக்கடி பார்க்குவோம், செய்திகள்லாம் தெரியும். இவர்களுக்கு தெரியுமா பார்த்துருக்கிறாளாங்கிறதுக்காண்டி அவள்கிட்ட கேட்டேன். அப்போ அந்த அப்துல் சலாம் குட்டி தங்கள் அவ பேர், அவங்க சொன்னாங்க, கண்ணை அப்படி கொஞ்சம் மூடினாங்க. மூடிட்டு அப்பா நாயம் கம்பம் ஆ அப்பா நாயம் சொல்லிட்டு, அவர்கள் சட்டை போட மாட்டார்கள் இல்லையா? அவர் சொல்கிறா, கேட்குறா, அவர் சட்டை போட மாட்டாங்களே? ஆமாம், நான் இப்போ சட்டை போட மாட்டான். அவ்வளோ நேரில் ச சந்தித்தவர்கள் பார்க்கலாம், பெரும்பாலும் சட்டை போடாமல் தான் என்ன செய்வா இருப்பா. அவ பெஞ்சில் தான் இருப்பாக. அவங்க சொல் கேட்குறா, அடுத்த நிமிஷம் கேட்குறா, அவ பெஞ்சில் தானே உட்கார்ந்துருப்பான்னு கேட்குறா. ஆமாம் நாயமி, வர்றவங்களையும் வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லி பக்கத்தில் வச்சுக்கிடுவாங்களான்னு கேட்குறாங்க. ஆமாம், வச்சுக்கிடுவாங்க. ஆனால் நான் பார்க்கிறேன், அவர் சொல்கிறா, அந்த சங் தங்கள் சொன்னாங்க, அவர்களுடைய வாசல்ல ரெண்டு ஜின்கள் நின்று கொண்டிருக்கின்றன அவர்களுக்கு பாதுகாவலாக, நான் அதை பார்க்கிறேன்னு சொன்னான். சொல்லிட்டு இன்னொன்று சொன்னா, அவர்கள் வந்து ஆயிரம் வாட்ஸ் பவர் ஆயிரம் வாட்ஸ் பவர் உள்ளவர்கள். கடலில் போகிற நீந்துகிற மீன்களை இது ஆணா பெண்ணாங்கிறது அவர்களுக்கு விளங்கும் என்று சொன்னால், கடலில் நீந்துகிற மீன் இனங்கள் இருக்கு இல்லையா, இது ஆணா பெண்ணாங்கிறது அவர்களுக்கு விளங்கும். ஆனால் அதை எதையுமே காட்டிக்கொள்ள மாட்டார்கள். வரக்கூடியவர்களை வரவேற்று வரக்கூடியவர்களுடைய எல்லா விஷயங்களும் அவர்களுக்கு விளங்கும். இதை எதையுமே வெளிப்படுத்த மாட்டாங்க. சாதாரண ஆள் மாதிரி எல்லாருக்கும் வரவேறு இது அனுப்பி விட்டுருவாங்க. அப்படித்தானான்னு கேட்டார். அவன் ஆய்வு நீங்கள் பார்த்துருக்கலான்னு, நான் பார்க்கல, இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு செய்தா தன்னை அடக்க ஒடுக்கமாக சொல்லி காட்டினா. அப்பேற்பட்ட அம்மா நாயத்தை பற்றியும் சில பேர் சொல்லும்போதும் அவ நூறு ஷா தரிக்காவெல்லாம் ஆதரித்து தான் பேசியிருக்கிறாகா, அதுக்கெல்லாம் இது பண்ணியிருக்கிறாகா, அது ஹக்கான தரிக்கான்னு சொல்லியிருக்கிறான்னா சொல்கிறா. ஆனால் நான் ஒரு ம ஷாஜஹான் ஒரு பிள்ளை இருக்கிறார், ஆலிம் இப்போ இருந்துக்கிட்டு இருக்கிறாரு மேலப்பாளையத்தில். அவர் நேரடியாக சொன்ன விஷயம், அவர் வந்து அம்பா நாயத்தை ஹால்ஹயாத்தில் நான் பார்த்தேன். பார்க்க போயிருக்கும்போது அவர் அதுக்கு முன்னால் ஃபைசிஷான்ட்டு நூரிஷா தரிகாவுடைய கலீஃபாவா அவர்கிட்ட நான் பையத்து வாங்கியிருந்தேன். பையத்து வாங்கினது பின்னால் அப்பா நாயம் ரலியல்லாஹு தஆலா போய் பார்க்க போயிருந்தேன். பார்க்க போன நேரத்தில் நான் அவள் முசாஃபிர் உட்கார்ந்துருக்கும் போது நீங்கள் யார்கிட்டங்க பையத்து அப்படின்னு கேட்டா ஒரு வார்த்தை அப்பா நாயம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்போ நான் மரியாதையாக ஃபைசிசா சர்க்கார்ட்ட பையத்து வாங்கியிருக்கேன்னு ரொம்ப இதாக சொன்னேன். சொன்ன உடனே அப்படியே அப்பா நாயம் கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே குனிஞ்சிட்டா. கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி கண்ணை மூடிக்கிட்டு உட்காந்தா. என்ன சர்க்கார்ட்ட வாங்கியிருக்கிறோன்னு சொன்னோம், அவள் அப்படியே பேசாமல் கண்ணை மூடிட்டு குனிஞ்சிட்டாளன்னு சொல்லிட்டு அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார் அவளை. உடனே நிமிர்ந்து சொன்னாங்களாம், அனிம்சா அல்லாஹ் அக்கலை தந்திருக்கிறான். அவர் சொன்ன வார்த்தை, அல்லாஹ் அக்கலை தந்திருக்கிறான், புத்திசாலித்தனமாக நடந்துக்கணும். உங்கள் ஊர் பகுதியில் காதிரியா ஜிஷ்டியா தரீக்காவில் ஷேகுமார்கள்லாம் இருக்கிறாள் இல்லையா, அவங்கள்ட்ட போய் பையத்து வாங்க போங்க, என்ன சொல்லிக்கிட்டு நீங்கள் இருக்கிறியான்னு சொன்ன மாதிரி முகத்தில் அடித்த மாதிரி அந்த வார்த்தையை சொன்னார்கள். நான் பதறி போய் அதோடு அதை விட்டுட்டு காத முகமது மர்ஹூம் முகமது மஹி முஹையத்தீன் ஹசரத் நாயம் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட போய் நான் பையத்து வாங்கினேன்னு அவளே சொல்லி காட்டினார். பாருங்க, பெரியார்களை பற்றி தப்பு தவறுமா என்ன செய்கிறாங்க, பரப்புகிறாங்க. அதே மாதிரி அந்த அப்துல் சலாம் அங்குட்டி தங்கள்னு சொன்னேன் இல்லையா, அவர்கள்ட்டே நான் கேட்டேன். அந்த நேரத்தில் அப்பா நாயத்திட்ட கேட்டது பின்னால் அப்பா நாயத்தை பற்றி இவ்வளோ சிறப்புகளை சொன்னவோ, அப்போ அந்த நேரத்தில் கேட்டேன். அந்த நேரத்தில் வயசான்ட்டு நிறைய கராமாத்துகள் நடக்குது, அது நடக்குது, இது நடக்குதுன்னு சொல்லிக்கிட்டு எல்லாம் சொ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி இப்போ தரிக்காவனுடைய ஷேகுன்னு சொல்கிறாங்க, ஜிஷ்டியா தரிக்காவனுடைய ஷேகுன்னு சொல்கிறாங்க, நிறைய கராமாத்துகள் சொல்கிறாங்க, அவர் பெரிய ஷேகாக இருப்பாங்களோன்னு. அப்போ அந்த நேரத்தில் நமக்கு விளங்கலை. அப்போ அவள்கிட்ட கேட்டேன், ஆயுமே கம்பத்தை பற்றி கேட்ட உடனே டக் டக் டக்குன்னு என்ன செய்தா, அடிச்சாகா. அவ பெருங்கொண்ட சீதை ஆயிரம் பா வாட்ஸ் பவர் உடையவர்கள்னு சொன்னாங்க. அடுத்து நான் கேட்டேன், லால்பேட்டையில் ஒரு ஷேகு இந்த தரீக் அந்த ஜிஷ்டியா தரீக்காவுடைய ஷேகு ஃபைவ் சீசான்னு இருக்காங்களே, அவங்க எப்படி அப்படிங்க. அப்படி ஒரு ஷேகே இல்லையேன்ட்டான். அங்கே அப்படி ஒரு ஷேகே இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. அப்போ என் கூட ஒரு மனுஷர் வந்தார். அவர் நூரிஷா தரீக்காவனுடைய பையத்தில் உள்ளவர், பையத்து வாங்கியிருக்கிறார். இப்போ அவரை பார்த்து கேட்டான், நீங்கள் பையத்து உண்டோ அப்படின்னு கேட்டால் அவரை பார்த்து. இப்போ அவர் சொன்னார், ஆமாம் நான் நூரிஷா தரீக்காவில் பையத்து வாங்கியிருக்கிறேன்னு. ஓ, நூரிஷா தரீக்கா அது மூவ் ஆகாதன்னா, அது கிடந்த இடத்துல கிடக்கிறதுல அதில் போய் உங்கள் பகுதியில் காதிரியா தரீக்கா மற்ற இதில் பெரிய ஷேகுமார்கள் இல்லையா, அவங்கள்ட்ட வாங்கிடுங்களான்னு சொல்லி பெரியவர்களுடைய முடிவு இப்படித்தான். பெரியவர்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், கஷ்புடையவர்களெல்லாம் இதில் தெளிவாக இருந்திருக்கிறார்கள், தெளிவாக இருந்திருக்கிறார்கள். அப்பா நாயம் ரலியல்லாஹு தஆலா ஒரு சமயம் பேசும்போது சொல்லி காட்டினாங்க, என்ன கூட்டம், நம்ம இப்போ நாற்பது பேர் இருக்கிறோம்னு இங்கே நாற்பது பேரில் ஒரு அவுலியாக்கள் கூட்டம்னு இருக்குது, ஹதீஸ்லாம் இருக்குது, நல்லோர்கள் துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய மூமின்கள் அவுலியாக்கள் இருப்பான்னு இருக்குது. அப்போ அதை பற்றி சொல்லும்போது ஏன்பா சுன்னத்துல் ஜமாத்தில் நாற்பது பேருமே அவுலியாக்கள் தான், நாற்பதில் ஒன்றுங்கிறது இல்லைப்பா, நாற்பது பேருமே அவுலியாக்கள் தான் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு ஆள் கூட்டு அவன் அந்த தபிலீக்கு லட்ச லட்சமாக கூடுறாங்களாப்பா, அத்தனை பேர் அவுலியாங்க ஏன்னு நினச்சிட்டா யார்? அப்போ நான் என்ன யாரை போட்டு சொல்கிறேன், நான் மூமின் முஸ்லீமை பேசிக்கிட்டு இருக்கும்போது நீ யாரை எவனை போட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்பா, நான் இவங்களில் தான் என்ன செய்தேன் சொன்னேன்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்து சொன்னாங்க, இந்த காலத்தில் மூமின்கள் முஸ்லீம்கள்லாம் யார், சுன்னத்துல் ஜமாத்தை சேர்ந்தவர்கள் யாருன்னா நபிமார்கள் ஒரு லட்சத்தி நபிமா ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்கள் எப்படி தெண்டிப்பை கொண்டா நபி நபித்துவம் கிடைச்சது இல்லை. அல்லாஹுடைய ஃபதுலை கொண்டு யாரை யார் நபிமார்களாக தேர்ந்தெடுத்தானோ அவர்கள் தான் நபிமார்களாக வர முடியும். அதே போன்று நுபுவத்தை போன்றுதான் சுன்னத்துல் ஜமாத்தினுடைய பிள்ளைகளை அல்லாஹு தாலா இந்த இந்த காலத்தில் தேர்ந்தெடுக்கிறான். நுபுவத்தை எப்படி தேர்ந்தெடுத்தானோ நம்ம இஷ்டத்துக்கு வர்றது இல்லை, அல்லாஹ்வுடைய ஃபதுல் யாருக்கு இருக்கிறதோ, அல்லாஹ்வுடைய கிருபை கருணை யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் தான் சுன்னத்துல் ஜமாத்தில் இருக்க முடியும், மற்றவர்களெல்லாம் அதை விட்டு கடந்து விட்டவர்கள் என்று சொல்லி காட்டினார்கள். ஆக பெருங்கொண்ட பாக்கியம் நம்முடைய ஆபாக்கள் நாதாக்களுடைய கிருபையை கொண்டு நமக்கு இந்த நசீபை தந்திருக்கிறான். நன்றியுடையவர்களாக நாம் இருக்க இருக்க வேண்டும். நன்றி கெட்ட கூட்டத்தில் ஆயிடக்கூடாது. நன்றி கெட்ட கூட்டத்தில் நன்றிக்கு நன்றியோடு இருந்தால் அசீதனுக்கு உங்களுக்கு நான் அதிகப்படுத்தணும் நல்லா வா வாக்களிச்சிருக்கேன்.